ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பொருமா நீள் படை.
பொருமாநீள் படை, பொருமாநீள் படை, பொருமாநீள் படை.
ஆழி சங்கத்தொடு.
ஆழி சங்கத்தொடு, ஆழி சங்கத்தொடு, ஆழி சங்கத்தொடு.
திருமாநீள் கழல்.
திருமாநீள் கழல், திருமாநீள் கழல், திருமாநீள் கழல்.
ஏழுலகும் தொழ.
ஏழுலகும் தொழ, ஏழுலகும் தொழ, ஏழுலகும் தொழ.
ஒரு மாணிக்.
ஒரு மாணிக், ஒரு மாணிக், ஒரு மாணிக்.
குரலாகி நிமிர்ந்த.
குரலாகி நிமிர்ந்த, குரலாகி நிமிர்ந்த, குரலாகி நிமிர்ந்த.
அக்கருமாணிக்கம்.
அக்கருமாணிக்கம், அக்கருமாணிக்கம், அக்கருமாணிக்கம்.
என் கண்ணுளதாகுமே.
என் கண்ணுளதாகுமே, என் கண்ணுளதாகுமே, என் கண்ணுளதாகுமே.
கண்ணுள்ளே நிற்கும்.
கண்ணுள்ளே நிற்கும், கண்ணுள்ளே நிற்கும், கண்ணுள்ளே நிற்கும்.
காதன்மையால் தொழில்.
காதன்மையால் தொழில், காதன்மையால் தொழில், காதன்மையால் தொழில்.
எண்ணிலும் வரும்.
எண்ணிலும் வரும், எண்ணிலும் வரும், எண்ணிலும் வரும்.
என் இனி வேண்டுவம்.
எண்ணினி வேண்டுவம், எண்ணினி வேண்டுவம், எண்ணினி வேண்டுவம்.
மண்ணும் நீரும்.
மண்ணும் நீரும், மண்ணும் நீரும், மண்ணும் நீரும்.
எரியும் நல்வாயுவும்.
எரியும் நல்வாயுவும், எரியும் நல்வாயுவும், எரியும் நல்வாயுவும்.
விண்ணுமாய் விரியும்.
விண்ணுமாய் விரியும், விண்ணுமாய் விரியும், விண்ணுமாய் விரியும்.
எம்பிரானையே.
எம்பிரானையே, எம்பிரானையே, எம்பிரானையே.
எம்பிரானை.
எம்பிரானை, எம்பிரானை, எம்பிரானை.
எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை.
எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை, எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை, எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை.
தன் தாமரை கண்ணனை.
தன் தாமரை கண்ணனை, தன் தாமரை கண்ணனை, தன் தாமரை கண்ணனை.
கொம்பராவு.
கொம்பராவு கொம்பராவு கொம்பராவு.
நுண்ணேரிடை மார்பனை.
நுண்ணேரிடை மார்பனை நுண்ணேரிடை மார்பனை நுண்ணேரிடை மார்பனை.
எம்பிரானை தொழாய்.
எம்பிரானை தொழாய் எம்பிரானை தொழாய் எம்பிரானை தொழாய்.
மடநெஞ்சமே.
மடநெஞ்சமே மடநெஞ்சமே மடநெஞ்சமே.
நெஞ்சமே நல்லை நல்லை.
நெஞ்சமே நல்லை நல்லை நெஞ்சமே நல்லை நல்லை நெஞ்சமே நல்லை நல்லை.
உன்னை பெற்றால் என் செய்யோம்.
உன்னை பெற்றால் என் செய்யோம் உன்னை பெற்றால் என் செய்யோம் உன்னை பெற்றால் என் செய்யோம்.
இனி என்ன குறைவினம்.
இனி என்ன குறைவினம் இனி என்ன குறைவினம் இனி என்ன குறைவினம்.
மைந்தனை மலராள் மணவாளனை.
மைந்தனை மலராள் மணவாளனை மைந்தனை மலராள் மணவாளனை மைந்தனை மலராள் மணவாளனை.
துஞ்சும் போதும்.
துஞ்சும் போதும் துஞ்சும் போதும் துஞ்சும் போதும்.
விடாது தொடர் கண்டாய்.
விடாது தொடர் கண்டாய் விடாது தொடர் கண்டாய் விடாது தொடர் கண்டாய்.
கண்டாயே நெஞ்சே.
கண்டாயே நெஞ்சே கண்டாயே நெஞ்சே கண்டாயே நெஞ்சே.
கருமங்கள் வாய்க்கின்னு.
கருமங்கள் வாய்க்கின்னு கருமங்கள் வாய்க்கின்னு கருமங்கள் வாய்க்கின்னு.
ஓர் எண்தானும் இன்னியே.
ஓர் எண்தானுமின்னியே ஓர் எண்தானுமின்னியே ஓர் எண்தானுமின்னியே.
வந்து இயலுமாறு.
வந்தியலுமாறு வந்தியலுமாறு வந்தியலுமாறு.
உண்டானை.
உண்டானை உண்டானை உண்டானை.
உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை.
உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை.
கண்டு கொண்டனை நீயுமே.
கண்டு கொண்டனை நீயுமே கண்டு கொண்டனை நீயுமே கண்டு கொண்டனை நீயுமே.
நீயும் நானும்.
நீயும் நானும், நீயும் நானும், நீயும் நானும்.
இந்நேர் நிற்கில்.
இந்நேர் நிற்கில், இந்நேர் நிற்கில், இந்நேர் நிற்கில்.
மேல் மத்தோர் நோயும் சார்கொடான்.
மேல் மற்றோர் நோயும் சார்கொடான், மேல் மற்றோர் நோயும் சார்கொடான், மேல் மற்றோர் நோயும் சார்கொடான்.
நெஞ்சமே சொன்னேன்.
நெஞ்சமே சொன்னேன், நெஞ்சமே சொன்னேன், நெஞ்சமே சொன்னேன்.
தாயும் தந்தையுமாய்.
தாயும் தந்தையுமாய், தாயும் தந்தையுமாய், தாயும் தந்தையுமாய்.
இவ்வுலகினில்.
இவ்வுலகினில், இவ்வுலகினில், இவ்வுலகினில்.
வாயும் ஈசன்.
வாயுமீசன், வாயுமீசன், வாயுமீசன்.
மணிவண்ணன் எந்தையே.
மணிவண்ணனெந்தையே, மணிவண்ணனெந்தையே, மணிவண்ணனெந்தையே. அடியேன்மா.
எந்தையே என்னும்.
எந்தையே என்னும், எந்தையே என்னும், எந்தையே என்னும்.
எம்பெருமான் என்னும்.
எம்பெருமான் என்னும், எம்பெருமான் என்னும், எம்பெருமான் என்னும்.
சிந்தையுள் வைப்பன்.
சிந்தையுள் வைப்பன், சிந்தையுள் வைப்பன், சிந்தையுள் வைப்பன்.
சொல்லுவன் பாவியேன்.
சொல்லுவன் பாவியேன், சொல்லுவன் பாவியேன், சொல்லுவன் பாவியேன்.
எந்தை எம்பெருமான்.
எந்தை எம்பெருமான், எந்தை எம்பெருமான், எந்தை எம்பெருமான்.
என்ன வானவர்.
எண்ணுவானவர், எண்ணுவானவர், எண்ணுவானவர்.
சிந்தையுள் வைத்து.
சிந்தையுள் வைத்து, சிந்தையுள் வைத்து, சிந்தையுள் வைத்து.
சொல்லும் செல்வனையே.
சொல்லும் செல்வனையே, சொல்லும் செல்வனையே, சொல்லும் செல்வனையே.
செல்வநாரணன்.
செல்வநாரணன், செல்வநாரணன், செல்வநாரணன்.
என்ன சொல் கேட்டலும்.
என்ன சொல் கேட்டலும், என்ன சொல் கேட்டலும், என்ன சொல் கேட்டலும்.
மல்கும் கண்பனி.
மல்கும் கண் பணி, மல்கும் கண் பனி, மல்கும் கண் பனி.
நாடுவன் மாயமே.
நாடுவன் மாயமே, நாடுவன் மாயமே, நாடுவன் மாயமே.
அல்லும் நண்பகலும்.
அல்லும் நண்பகலும், அல்லும் நண்பகலும், அல்லும் நண்பகலும்.
இடை வீடெண்ணி நல்கி.
இடைவீடின்னி நல்கி இடைவீடின்னி நல்கி இடைவீடின்னி நல்கி.
என்னை விடான்
என்னை விடான் என்னை விடான் என்னை விடான்.
நம்பி நம்பியே
நம்பி நம்பியே நம்பி நம்பியே நம்பி நம்பியே.
நம்பியை
நம்பியை நம்பியை நம்பியை.
தென்குறுங்குடி நின்ன
தென்குறுங்குடி நின்ன தென்குறுங்குடி நின்ன தென்குறுங்குடி நின்ன.
அச்செம்பொனே திகழும்
அச்செம்பொனே திகழும் அச்செம்பொனே திகழும் அச்செம்பொனே திகழும்.
திருமூர்த்தியை
திருமூர்த்தியை திருமூர்த்தியை திருமூர்த்தியை.
உம்பர் வானவர்
உம்பர் வானவர் உம்பர் வானவர் உம்பர் வானவர்.
ஆதியஞ்சோதியை
ஆதியம் ஜோதியை ஆதியம் சோதியை ஆதியம் சோதியை.
எம்பிரானை
எம்பிரானை எம்பிரானை எம்பிரானை.
என் சொல்லி மறப்பனோ
என் சொல்லி மறப்பனோ என் சொல்லி மறப்பனோ என் சொல்லி மறப்பனோ.
மறப்பும் ஞானமும்
மறப்பும் ஞானமும் மறப்பும் ஞானமும் மறப்பும் ஞானமும்.
நான் ஒன்று உணர்ந்திலன்
நான் ஒன்று உணர்ந்திலன் நான் ஒன்று உணர்ந்திலன் நான் ஒன்று உணர்ந்திலன்.
மறக்கும் என்ன
மறக்குமென்னு மறக்குமென்னு மறக்குமென்னு.
செந்தாமரை கண்ணொடு
செந்தாமரை கண்ணோடு செந்தாமரை கண்ணோடு செந்தாமரை கண்ணோடு.
மறப்பற என்னுள்ளே
மறப்பற என்னுள்ளே மறப்பற என்னுள்ளே மறப்பற என்னுள்ளே.
மன்னினான் தன்னை
மன்னினான் தன்னை மன்னினான் தன்னை மன்னினான் தன்னை.
மறப்பனோ இனி
மறப்பனோ இனி மறப்பனோ இனி மறப்பனோ இனி.
யான் என் மணியையே
யான் என் மணியையே யான் என் மணியையே யான் என் மணியையே.
மணியை வானவர் கண்ணனை
மணியை வானவர் கண்ணனை மணியை வானவர் கண்ணனை மணியை வானவர் கண்ணனை.
தன்னது ஓரணியை
தன்னது ஓரணியை தன்னது ஓரணியை தன்னது ஓரணியை.
தென்குருகூர் சடகோபன்.
தென்குருகூர் சடகோபன், தென்குருகூர் சடகோபன், தென்குருகூர் சடகோபன்.
சொல் பணிசெய் ஆயிரத்துள்.
சொல் பணிசெய் ஆயிரத்துள், சொல் பணிசெய் ஆயிரத்துள், சொல் பணிசெய் ஆயிரத்துள்.
இவை பத்துடன்.
இவை பத்துடன், இவை பத்துடன், இவை பத்துடன்.
தனிவிலர் கற்பரேல்.
தனிவிலர் கற்பரேல், தனிவிலர் கற்பரேல், தனிவிலர் கற்பரேல்.
கல்வி வாயுமே.
கல்வி வாயுமே, கல்வி வாயுமே, கல்வி வாயுமே.
பொருமா கண்ணுள் எம்பிரானை.
பொருமா கண்ணுள் எம்பிரானை, பொருமா கண்ணுள் எம்பிரானை, பொருமா கண்ணுள் எம்பிரானை.
நெஞ்சமே கண்டாயே நீயும்.
நெஞ்சமே கண்டாயே நீயும், நெஞ்சமே கண்டாயே நீயும், நெஞ்சமே கண்டாயே நீயும்.
எந்தையே செல்வ நம்பியை.
எந்தையே செல்வ நம்பியை, எந்தையே செல்வ நம்பியை, எந்தையே செல்வ நம்பியை.
மறப்பும் அணியை வாயும்.
மறப்பும் மணியை வாயும், மறப்பும் மணியை வாயும், மறப்பும் மணியை வாயும். அடியேன்மா, தன்யோஸ்மி.